அன்பான மகர ராசி நேயர்களே, மகரம் அப்படின்னா மலை அப்படின்னு அர்த்தம். அந்த மலையை போல தான் மகர ராசிக்காரர்களும் உறுதியான மனம் கொண்டவங்க. வாழ்க்கையில் எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் நான் ஜெயிப்பேன் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நிற்கிறவங்க. அமைதியாக இருப்பாங்க. ஆனால் அந்த அமைதிக்குள்ளே ஒரு அசைக்க முடியாத வலிமை இருக்கும். அது மற்றவங்களுக்கு வழிகாட்டக்கூடிய மின்மினி விளக்கு போல பிரகாசமாக இருக்கும். அவங்க குணத்தில் பார்த்தீங்கன்னா பொறுமையும் ஒழுக்கமும் எப்பயும் கலந்துருக்கும். ஒரு தடவை முடிவு பண்ணிட்டாங்கன்னா அதை யாராலையும் மாற்ற முடியாது. சனிதான் அவங்களுடைய அதிபதி அப்படிங்கிறதுனால வாழ்க்கையில் சில விஷயங்கள் எல்லாம் தாமதமாக நடக்கும். ஆனால் தோல்விகள் இருக்காது. மகர ராசிக்காரங்க மெதுவாக ஏறுவாங்க. ஆனால் அவங்க செல்லக்கூடிய உயரம் நிலையானது. அவங்க ஒரு நாள் பிரகாசிக்கும் போது உலகம் அவங்கள மதிக்க தொடங்கும். ஏன்னா அவங்களுடைய வெற்றி விஸ்வரூப வெற்றியாக இருக்கும். தனக்கு வேண்டிய விஷயங்களை எல்லாம் சத்தமே இல்லாமல் சாதிக்கிறதுல இவங்க கெட்டிக்காரங்க. வெளியில் இவங்களை பார்க்கறதுக்கு முரட்டுத்தனமாக இருந்தாலும் இவங்களுடைய உள்ளத்தை பார்த்தீங்கன்னா தங்கம் போல மென்மையானது. நம்பிக்கையும் நேர்மையும் நிதானமும் மகர ராசிக்காரங்களுடைய அடையாளமாக நாம் சொல்லலாம். அவங்க சிரித்தா உலகமே நிம்மதியடையும். அவங்க மௌனமாக இருந்தாங்கன்னா அது ஒரு சக்தின்னு சொல்லுவாங்க. மற்றவங்களுக்கு மரியாதை கொடுக்கறதுலையும் உதவி செய்கிறதுலையும் இவங்க எப்பயும் துடிப்பாக இருப்பாங்க. இவங்க எப்பயும் தான் ஒரு இடத்துல ஜெயிக்கணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. மற்றவங்களை ஜெயிக்க வச்சு அழகு பார்ப்பாங்க. மற்ற ராசிக்காரங்களை விட பகுத்தறியக்கூடிய திறனும் தொலைநோக்கு பார்வையும் இவங்ககிட்ட அதிகமாகவே இருக்கும். சோகத்தில் கூட பார்த்தீங்கன்னா மனம் அமைதியாக இருக்கும். உணர்வுகளை ரொம்ப ஸ்திரமாக வெளிப்படுத்துவாங்க. அது மட்டுமல்லாமல் தனக்கு பிடிச்சவங்ககிட்ட அன்பு செலுத்துறதுல இவங்களை அடிச்சுக்கவே முடியாது. ரொம்பவே புத்திசாலித்தனமாக நடந்துப்பாங்க. ஆராய்ச்சி செய்கிறதுல விருப்பம் இருக்கக்கூடியவங்க. இன்னும் சொல்லப்போனால் நுணுக்கமான விஷயங்களை சர்வ சாதாரணமாக செஞ்சு முடிப்பாங்க. ரொம்பவே தன்னடக்கம் கொண்டவங்க. இவங்க கிட்ட எந்த ஒரு வேலையை கொடுத்தாலும் அது எவ்வளவு பெரிய கஷ்டமான வேலையாக இருந்தாலும் ரொம்பவே தெளிவாக நிதானமாக செஞ்சு முடிப்பாங்க. இவங்க வேலை செய்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா சைலண்ட் அச்சீவர் மாதிரி இருப்பாங்க. வாயால் பேசுகிறத விட செயலில் சீக்கிரமாகவே அந்த வேலைங்களையெல்லாம் செஞ்சு முடிப்பாங்க. இவங்களை முழுசாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதுவே ஒரு கலை மாதிரி தான். அவங்கள காதலிக்கிறது அவ்வளவு எளிதில்லை. ஆனால் ஒரு முறை இவங்களை முழுசாக புரிஞ்சிட்டிங்கன்னா அவங்க உங்கள் வாழ்க்கையில் முழு நம்பிக்கையோடு எப்பயும் நிறைஞ்சிருப்பாங்க. இந்த மகர ராசிக்காரங்க உணர்ச்சிகளை வெளியில் காட்ட மாட்டாங்க. இதை நிறைய பேர் புரிஞ்சுக்கிறது இல்லை. அதனால தான் மகர ராசிக்காரங்களை இரக்கம் இல்லாதவங்க, அன்பு காட்ட தெரியாதவங்க, கல் மாதிரி மனம் படைச்சவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. மகர ராசிக்காரங்க ஒருத்தரை நம்பணும் அப்படின்னா உடனே நம்பிட மாட்டாங்க. அதுக்காக நேரம் எடுத்துக்குவாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு உண்மையானவங்கன்னா பிடிக்கும். பொய்யா ஒருத்தர் பேசுகிறாரு, தன்னுடைய தேவைக்காக ஒருத்தங்க பழகுறாங்கன்னா அவங்கள விட்டு உடனே விலகிடுவாங்க. இவங்களுடைய மைண்டில் எப்பயுமே தன்னுடைய வேலை, எதிர்காலம், குடும்பம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால தான் தன்னுடைய வேலையிலையும் குடும்பத்திலையும் ஏதாவது பிரச்சனைகள் வந்துருச்சு அப்படின்னா இவங்களை அது ரொம்பவே பாதிக்கும். இந்த ரெண்டும் தான் மகர ராசிக்காரங்களுடைய வீக்னஸ் அப்படின்னு சொல்லலாம். இதில் பிரச்சனை வரும்போது அவங்க தனியாக இருக்கணும், தனியாக சிந்திக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதனாலேயே இவங்க குடும்பத்தில் நிம்மதி இருக்காது. இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, ஒரு சில இடங்களில் டிஸ்டர்ப் ஆயிட்டாங்கன்னா அவங்கள தொல்லை பண்ணக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. அவங்களாவே திரும்பி வருவாங்க. அது வரைக்கும் தன்னை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, தன்னை தொந்தரவு செய்யக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. தன்னை எல்லோரும் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அவங்க எந்த ஒரு விஷயத்தை செய்கிறதா இருந்தாலும் அதுக்கு ஒரு காரணம் இருக்கும். இவங்களை புரிஞ்சுக்கிட்டு இவங்க மேலே நம்பிக்கை வச்சா போதும், அந்த நம்பிக்கையை காப்பாற்ற இவங்க எந்த லெவலுக்கும் இறங்கி வேலை செய்வாங்க. சரிப்பா, இவ்வளவு நல்ல விஷயங்கள் இருக்கக்கூடிய மகர ராசிக்கு எதுக்குத்தான் இத்தனை கஷ்டங்கள் வருது, நிம்மதி இல்லாமல் போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுக்கு முதல் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் தான். சனியை பொறுத்த வரைக்கும் சோதிப்பார், ஆனாலும் ஒருபோதும் கைவிட்டு விட மாட்டார். அவங்க தண்டனைகளை கொடுக்கறதில்ல, ஆனால் பாடத்தை கற்றுக் கொடுப்பார். மகர ராசிக்காரங்க வாழ்க்கையில் பல தடைகள் வரும், தாமதங்கள் வரும், மன அழுத்தங்களை எல்லாம் அனுபவிப்பாங்க. ஆனாலும் அந்த சோதனைகள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு பக்குவப்படுறதுக்கும் அனுபவத்துக்கும் தன்னைத்தானே செதுக்கிட்டு ஒரு நல்ல மனிதனாக உயர்ந்து வர்றதுக்கு தான் உதவி செய்யுமே தவிர அது கஷ்டப்படுத்துறதுக்காக இல்லை, தோல்வி அடையிறதுக்காக இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இவங்க ஒரு வேலையில் தன்னுடைய முழு உழைப்பையும் கொடுக்குறாங்க அப்படின்னா அதற்கான பலனை உடனே அனுபவிக்க மாட்டாங்க, மெதுவாக தான் அவங்களுக்கு கிடைக்கும். ஆனாலும் அப்படி லேட்டாக கிடைக்கக்கூடியது இவங்களை உச்சத்தில் கொண்டு போய் வைக்கும். இளம் வயசில் கஷ்டங்கள் வருவது சாதாரணம்தான், ஆனால் இவங்க படக்கூடிய கஷ்டங்கள் தான் அவங்கள நல்ல நிலைக்கு கொண்டு போக போகுது. இதையெல்லாம் சரி செய்யணும் அப்படின்னா இவங்க முதல்ல தான் யார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். தன்னைத்தானே மதிப்பீடு செய்யணும். நான் எப்படி இருக்கேன், என்ன செஞ்சிட்ருக்கேன், என்கிட்ட என்ன திறமை இருக்குது, நான் எதை மாற்றிக்கணும் அப்படிங்கிறத தன்னைத்தானே சோதிச்சு பார்க்கணும். இதை மட்டும் சரியாக செஞ்சிட்டாங்கன்னா அவங்களுக்கு வெற்றி அப்படிங்கிறது வெற்றி அப்படிங்கிறது உடனே கிடைக்கும். இதில் நீங்கள் இன்னொரு விஷயம் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, சனி வந்து ஒருத்தரை காயப்படுத்த மாட்டாங்க. அவர் எப்பவுமே அனுபவ வழியில தான் கற்றுக் கொடுப்பாரு. அதனால் மகர ராசிக்காரங்க எவ்வளவு டவுனில் போனாலும் மீண்டும் எழுந்து நிற்பீங்க, இன்னும் வலிமையாக வருவீங்க, இன்னும் புத்திசாலித்தனமாக செயல்படுவீங்க. இருந்தாலும் இவங்களுக்கு இன்னொரு சந்தேகம் வரலாம். நான் தான் எந்த ஒரு தப்பையும் பண்ணலையே, யாருக்கும் எந்த ஒரு துரோகத்தையும் செய்யலையே, நல்ல விஷயங்களை தான் செய்கிறேன், நல்லவனாக தான் நடந்துக்கிறேன், என்னுடைய மனசாட்சிக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் நான் எந்த ஒரு பாவத்தையும் செஞ்சதில்லை, நல்லவங்களுக்கு மட்டும்தான் இந்த கடவுள் இப்படி சோதனைகளை கொடுப்பாரா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இந்த கேள்விக்கெல்லாம் தெளிவாக ஒரு பதிலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மற்ற ராசிக்காரங்களை விடுங்க. மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கஷ்டப்பட்டு தான் முன்னேறணும், காத்திருந்து தான் முன்னேறணும். உங்களுக்கு எதுவும் எளிதில் கிடைச்சிராது. இன்னும் சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா, சூப்பர் ஸ்டார் ஒரு டைலாக் சொல்லுவார், கஷ்டப்படாமல் எதுவும் கிடைக்காது, கஷ்டப்படாமல் கிடைக்கிறது எதுவும் கடைசி வரைக்கும் நிலைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டைலாக் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கைக்கு ரொம்பவே பொருத்தமாக இருக்கும். அதனால் உங்கள் வாழ்க்கையில் இப்படி நடந்துருச்சே அப்படின்னு எந்த இடத்துலையும் நீங்கள் கவலைப்படாதீங்க. ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் இந்த பிரபஞ்சம் உங்கள் வாழ்க்கையில் இதை நடத்தியிருக்கு, உங்களுக்காகவே நடத்தியிருக்கு அப்படிங்கிறத முதல்ல நீங்கள் ஏற்றுக்கணும். எல்லா விஷயத்தையும் உங்களுடைய வாழ்க்கையில் உடனே மாற்றணும், உடனே மாறிடணும், உடனே எனக்கு கிடைச்சிடணும் அப்படின்னு அவசரப்படாதீங்க. நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா ரொம்ப உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரங்க எப்படி முன்னுக்கு வந்தாங்கன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, கஷ்டங்களை ஏற்றுக்கிட்டு இருந்திருப்பாங்க, வலிகளை அனுபவிச்சிருப்பாங்க, பல ஏமாற்றங்களை சந்திச்சிருப்பாங்க, எத்தனையோ தடவை கீழே விழுந்து தன் கையை ஊனி தானே எந்திரிச்சிருப்பாங்க. அதனால் உங்கள் வாழ்க்கையிலும் ஒரு ராஜ வாழ்க்கை நடக்குதுன்னா அதுக்கு நீங்கள் காத்திருக்கத்தான் வேணும். உங்கள் வாழ்க்கையை நீங்கள் சந்தோஷமாக நிம்மதியாக அனுபவிக்கணும்னா இந்த வலிகளையும் கஷ்டங்களையும் சில துரோகங்களையும் நீங்கள் கடந்து வரத்தான் வேணும். இன்னும் சிலருக்கு தன்னுடைய ஜாதகத்தில் கட்டங்கள் சரியில்லையோ, கிரகங்கள் சரியில்லையோ, ஏதாவது பரிகாரம் பண்ணணுமா அப்படிங்கிற சந்தேகங்கள் கூட வரலாம். நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டியது இன்னொரு விஷயம் இருக்குது. அது என்ன அப்படின்னா, எல்லாருடைய ஜாதகத்திலையும் கிரகங்கள் நல்லா தான் இருக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை, நல்ல பலன்களை கொடுக்கும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஏன்னா இதை எதையுமே நாம் தீர்மானிக்க முடியாது. இந்த கிரகங்கள் இருக்குது அப்படின்னா அது உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுக்கறதுக்காக தான் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஒருத்தருடைய வாழ்க்கையில் வரக்கூடிய அனைத்து விஷயங்களுக்கும் இந்த கிரகங்கள் வந்து காரணமாக இருக்குது. உதாரணத்துக்கு உங்கள் ஜாதகத்தில் தண்ணியில் கண்டம் இருக்குது, அதனால் தண்ணி இருக்கிற இடத்துல கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை எதுக்காக சொல்கிறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் கவனமாக தான் இருக்கணும். எனக்கு சூப்பராக நீச்சல் அடிக்க தெரியும், நான் வலிமையாக இருக்கிறேன், நான் திறமையானவன் அப்படின்னு உங்களை நீங்களே நினச்சிக்கலாம். நீங்கள் கடலுக்கு போகாமல் இருக்கலாம், ஆற்றுக்கு போகாமல் இருக்கலாம், அவ்வளவு ஏங்க சாதாரணமாக ஒரு சின்ன வாய்க்காலுக்கு கூட குளிக்க போகாமல் இருக்கலாம். உங்களுடைய சின்ன கவனக்குறைவு மழை பெஞ்சு சாலையில் தண்ணி தேங்கி நிற்கும், அது கூட எமனா மாறிடும். அதனால தாங்க சொல்கிறேன், எப்பவுமே உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அசால்ட்டாக இருந்துடக்கூடாது, ரொம்பவே கவனமாக இருக்கணும். சரி, இதையெல்லாம் நான் எப்படி சரி பண்ணுறது, நான் எப்படி என்னோட ராஜ வாழ்க்கையை வாழ்கிறது, எனக்கு நேரம் சரியில்லை அப்படின்னு சொல்கிறீங்க, பயந்து வீட்லேயே இருந்துடலாமா, இல்லை ஏதாவது பரிகாரம் பண்ணட்டா அப்படின்னு கேட்டால் நான் சொல்கிறது ஒன்றே ஒன்று தாங்க. முதல்ல உங்கள் குலதெய்வத்தை நீங்கள் கும்பிடுங்க, மனசார வேண்டிக்கிங்க. குடும்பத்தோடு போய் சாமி கும்பிட்டு கொஞ்ச நேரம் உக்காந்துட்டு வாங்க. இது வரைக்கும் ஏதாவது வேண்டுதல் வச்சுட்டு நிறைவேற்றாமல் இருக்கீங்களா, அதை உடனே நிறைவேற்றிருங்க. அப்படி எதுவும் இல்லையா, வருஷத்துக்கு ஒரு முறையாவது உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு உங்கள் கையால் ஒரு ஐம்பது பேருக்காவது அன்னதானம் கொடுங்க. அது உங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும், திருப்தியை கொடுக்கும். இந்த திருப்திங்கிற வார்த்தை எவ்வளவு பணம் இருந்தாலும், எவ்வளவு பெரிய பதவியில் இருந்தாலும், ஆட்சி அதிகாரம் இருந்தாலும் அவ்வளவு சீக்கிரத்தில் யாருக்குமே திருப்தி கிடைக்காது. ஆத்மார்த்தமாக ஒரு விஷயத்தை செய்யும்போது அது உங்களுக்கு மிகப்பெரிய பலனை கொடுக்கும். சுற்றி இருக்கிறவங்கள பற்றி என்றைக்குமே நீங்கள் கவலைப்படாதீங்க. அவங்க நெகட்டிவாக பேசுகிறாங்க, நீ எல்லாம் வாழ்க்கையில் முன்னேறவே முடியாது, எந்த ஒரு காரியத்தையும் உன்னால் முழுசாக செய்ய முடியாது, நீ திறமை இல்லாதவன், அதிர்ஷ்டம் இல்லாதவன், நீ பிறந்ததே வேஸ்ட்டு அப்படின்னு கூட சொல்லுவாங்க. எப்படி வேணாலும் பேசட்டும், என்ன வேணாலும் சொல்லட்டும், எல்லாத்தையும் இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுருங்க. நீங்கள் எப்பையும் கடவுளை நம்புங்க. உங்களுடைய வேண்டுதலை கடவுளோட நீங்கள் கனெக்ட் பண்ணுங்க. இந்த உலகம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசு, வாய்ப்புகளும் வசதிகளும் ஏராளமாக இங்கே இருக்குது. வாழ்வதற்கான எத்தனையோ வழி இருக்குது. ஆனாலும் தேவையில்லாத சிந்தனைகளும் தவறான வழிகாட்டுதலும் காரணமாக தான் சின்ன வட்டத்தில் நீங்கள் சிக்கி தவிக்கிறீங்க. உங்களை விடுவிக்கணும் அப்படின்னா வெளியிலிருந்து யாரும் வரமாட்டாங்க, நீங்கள் தான் வெளியே வரணும். முதல்ல உங்கள் கவலை எதுவுமே நிரந்தரம் இல்லை அப்படின்னு நம்புங்க.
எல்லாமே உங்கள் குலதெய்வத்தால் நல்லதாக மாறும் அப்படின்னு நம்புங்க. விடாமுயற்சியோட உழைக்கிறதுக்கு நீங்கள் தயாராக இருந்தால் போதும். மீதி எல்லாத்தையும் ஆண்டவன் கொடுப்பான் அப்படிங்கிற நம்பிக்கையோட யாரையும் எதிர்பார்க்காம உங்களுடைய மைண்டில் என்ன நினைக்கிறீங்களோ அதை நினச்சிட்டு போனீங்கன்னா உங்களால் ஈஸியாக ஜெயிக்க முடியும், சிறப்பாக இருக்க முடியும். இன்னும் ஓப்பனாக சொல்லணும்னா ராஜ வாழ்க்கையை வாழ முடியும். நீங்கள் நினச்சது ரொம்ப நாளாக தள்ளி போயிட்டே இருக்குது, நடக்கலை அப்படின்னா வருத்தப்பட்டு நிற்காதீங்க. இப்போதைக்கு நடக்கலை, அவ்வளவுதான். ஆனாலும் கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் அது இன்னும் சிறப்பாக நடக்கும். அதுக்கு நீங்கள் உங்களை தயார் பண்ணணும். உங்களுக்கு உங்களோட வீக்னஸ் என்ன, அது எப்படி சரி செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதை மாற்றிக்கிறதுக்கு தயாராக இருக்கணும். அதை மட்டும் சரியாக செஞ்சீங்கன்னா இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு வழி கொடுக்கும். கடவுள் உங்களுக்கு வாய்ப்பை கொடுப்பார். நீங்கள் பெரிய பெரிய வேலைகளுக்கெல்லாம் போவீங்க, கை நிறைய சம்பாதிப்பீங்க. தொழில் நடத்துகிறீங்களா, பல மடங்கு லாபம் கிடைக்கும். வீடு கட்ட முடியாமல் கஷ்டப்படுறீங்களா, பெரிய வீட்டை கட்டுவீங்க. கல்யாணம் ஆகாமல் இருக்கீங்களா, உங்களுக்கு பிடிச்ச மன வாழ்க்கை அமையும். உடல் ஆரோக்கியத்தில் தொந்தரவுகள் இருக்கா, அது எல்லாம் சரியாகும். தூக்கம் இல்லாமல் தவிக்கிறீங்களா, நிம்மதியான தூக்கம் கிடைக்கும். குடும்ப உறவுகள் சரியில்லைன்னு நினைக்கிறீங்களா, அது எல்லாமே சரியாகும். உங்களுடைய பேச்சை எல்லாரும் கேட்கக்கூடிய நேரம் வரப்போகுது. இந்த சமுதாயத்தில் மதிப்பும் மரியாதையும் மிக்க புகழ் பெற்ற ஒரு மனுஷனாக நீங்கள் இருக்க போகிறீங்க. உங்களுடைய எண்ணங்களை இந்த உலகத்தோட ஒத்து போக வைக்க முடியும். எல்லோருடைய சிந்தனைகள்லிருந்து மாறுபட்டு நீங்கள் நல்ல நிலைமைக்கு வர முடியும். இது தாங்க உங்களுடைய ராஜ வாழ்க்கை. இப்படித்தாங்க உங்களுடைய ராஜ வாழ்க்கை இருக்க போகுது. அதனால் உங்கள் மனசை பக்குவப்படுத்துங்க. உங்களை நம்புங்க, கடவுளை நம்புங்க. நீங்கள் என்றைக்குமே தோற்று போக மாட்டீங்க. சத்தியமாக சொல்கிறேங்க, நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் ஜெயிப்பீங்க. நான் நல்லா ஆயிட்டேன், நான் நல்லா இருக்கிறேன், நான் நல்லா இருக்க போகிறேன் அப்படிங்கிற வார்த்தைகளை நீங்கள் அடிக்கடி உங்களுக்குள்ளே சொல்லுங்கள். எல்லா செல்வ வளமும் உடல் நலமும் நிம்மதியும் ஆரோக்கியமும் உங்களை தேடி வரும். வாழ்க பல்லாண்டு, வாழ்க பல்லாண்டு, வாழ்க பல்லாண்டு.